என் இனிய உறவு அனைவருக்கும் வணக்கம். திருவாதிரை என்பது என்ன? ஏன் சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாக சொல்லப்படுகிறது? இதன் பின்னணி வரலாறு என்ன என்பதை நாம் விரிவாக பார்ப்போம். சேந்தனார் ஒரு விறகு வெட்டி. அவர் சிதம்பரம் அருகே உள்ள ஓர் ஊரில் வாழ்ந்து வந்தார். அவர் சிறந்த சிவபக்தர். தினமும் ஒரு சிவனடியாருக்கு உணவளித்து பின் தான் உண்டு உணவருந்துவார். ஒரு நாள் அதிகமாக மழை பெய்து பிறகு விறகுகள் ஈரமாயின. அதனால் அன்று அவரால் விறகு விற்க முடியவில்லை. அதனால் அரிசி வாங்க காசு அவரிடம் இல்லை. எனவே அன்று கேழ்வரகை களி செய்து சிவனடியாரை எதிர்பார்த்திருந்தார். ஆனால் யாரும் தென்படவில்லை. மனம் நொந்த சேந்தனர் பக்தியை உலகிற்கு உணர்த்த விரும்பி நடராஜ பெருமான் ஒரு சிவனடியார் வேடத்தில் சேந்தனர் இல்லம் வந்தார். சேந்தனர் அகமகிழ்ந்து களியை சிவனடியாருக்கு படைத்தார். சிவனடியார் களியை மிகவும் விருப்பமுடன் உண்டதுமல்லாமல் எஞ்சியிருந்த களியை தனது அடுத்த வேளை உணவிற்கு தருமாறு வாங்கி சென்றார். மறுநாள் காலையில் வழக்கம் போல் தில்லைவாழ் அந்தணர்கள் சிதம்பரம் கோவில் கருவறையில் திறந்தனர். என்ன அதிசயம்! நடராஜ பெருமானை சுற்றி எங்கும் களி சிதறல்கள். உடனே அரசருக்கு தெரிவித்தார்கள். அரசர் அன்று இரவு தான் கண்ட கனவை எண்ணினார். கனவில் நடராஜ பெருமான் தான் களியுண்ண சென்றதை தெரிவித்து இருந்தார். அதன்படி சேந்தனரை கண்டுபிடிக்கும்படி அமைச்சருக்கு ஆணையிட்டார். ஆனால் அவரோ அன்று சிதம்பரம் நடராஜ பெருமானின் தேர் திருவிழா நடந்து கொண்டிருந்தது. அதற்கு சேந்தனரும் வந்திருந்தார். எம்பெருமானை தேரில் அமர்த்தி பின் அரசர் உள்பட எல்லோரும் தேரில் வடம் பிடித்து இழுத்தார்கள். மழை காரணமாக சேற்றில் தேர் அழுத்தி சிறிதும் அசையாது நின்றது. அரசர் மிகவும் மனம் வருந்தினார். அப்போது அசரீதியாக, சேந்தா, நீ பல்லாண்டு பாடு என்று கேட்டது. சேந்தனரோ ஒன்றும் அறியாத நான் எப்படி பாடுவேன் என்று நடராஜ பெருமானை துதித்தார். எம்பெருமான் அதற்கு அருள் புரிந்தார். சேந்தனார் இறைவன் அருளால் மண்ணுக்கதில்லை வளர்க நம் பக்தர் வஞ்சகர் போயகல என்று தொடங்கி பல்லாண்டு கூறுமே என்று முடித்து 13 பாடல்கள் இறைவனை வாழ்த்தி பாடினார். உடனே தேர் நகர்ந்து சேந்தனரின் கால்களில் அரசரும் அந்தணர்களும் சிவனடியார்களும் விழுந்து வணங்கினார்கள். அரசர் தாம் கண்ட கனவை சேந்தனருக்கு தெரிவித்தார். சேந்தனார் அவர் வீட்டிற்கு களியுண்ண நடராஜ பெருமானே வந்தார் என்றதை அறிந்து மனமுருகினார். அன்றைய தினம் திருவாதிரை நாள் என்றும் இன்றும் ஆதிரை நாளில் நடராஜ பெருமானிற்கு களி படைக்கப்படுகிறது. திருவாதிரை விரத முறை எப்படி இருப்பது? நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆருத்ர தரிசனத்தன்று விரதம் இருப்பது திருவாதிரை நோன்பு என்று அழைக்கப்படும். பெண்கள் திருவாதிரை நோன்பு இருந்தால் அவர் கணவர் நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது ஐதீகம்.
திருவாதிரை விரதம் மேற்கொள்ளும் பெண்கள் அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு விரதத்தை தொடங்கலாம். அன்றைய தினம் சிவாலயங்களில் நடக்கும் பூஜைகளை கலந்து கொள்ளலாம். பூஜைகளை கலந்து கொள்ள முடியாதவர்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி சிவபெருமானை மனதார பிரார்த்தனை செய்யலாம். திருவாதிரை தினத்தன்று செய்ய வேண்டிய திருவாதிரை களியை நெய்வேத்தியமாக படைத்து 18 காய்கள் சேர்த்து சாம்பார் வைக்க வேண்டும். பின்னர் 6 மணிக்கு தீபம் ஏற்றி முப்பெரும் தேவியரை வணங்கி படையல் போட்டு சிவபெருமானை வணங்கிட்டு அதை கணவருக்கு சாப்பிட கொடுக்க வேண்டும். மேலும் அன்றைய தினம் யாருக்காவது உணவு அளிக்க வேண்டும். இந்த திருவாதிரை நோன்பு இருக்கும் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம்.